அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ மஹ்கமிஹி தன்ஸீல் வல் ஃபுர்கானில் ஹமீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிலூன். ஸதகல்லாஹுல் அலீம். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹுடைய கிருபையால் இன்ஷா அல்லாஹ் இனிமேல் வாரத்திற்கு ரெண்டு முறை குர்ஆன் விரிவுரை, குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் என்னென்ன விஷயங்களை இந்த வைய வையகத்திற்கு சொல்லுகின்றான் என்பதை தெளிவாக ஆரம்பத்திலிருந்து சூரத்துல் ஃபாத்திஹாவிலிருந்து ஆரம்பித்து அடுத்தடுத்து அல்லாஹுடைய கிருபையால் நம்முடைய ஆயுள் இருக்கின்ற வரை எவ்வளவு காலம் முடியுமோ அந்த அளவிற்கு கடைசி வரை எவ்வளவு நம்மால் தஃப்சீர் செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு இன்ஷா அல்லாஹ் தஃப்சீர் செய்யலாம் என்று நாடியுள்ளோம். அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்ய வேண்டும். கணியத்திற்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இன்றைக்கு ஆரம்பமாக குர்ஆன் ஷரீஃபுடைய ஆரம்பம் என்ன, குர்ஆன் ஷரீஃப் எப்படி அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி தந்தான், குர்ஆன் ஷரீஃப் இறங்கப்பெற்ற வரலாறு பின்னணியை பற்றி ஆரம்பமாக இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு தெரிந்து கொள்வோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்திலிருந்து கடைசி நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலம் வரை, அதாவது இந்த வையகம் தோன்றி அதற்கு பின்பு எப்போது மனித இனம் படைக்கப்பட்டதோ அப்போதிருந்து, மனித இனம் படைக்கப்பட்டதிலிருந்து நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலம் வரை அல்லாஹ் தாலா பல்வேறு நபிமார்களை இந்த உலகத்திற்கு அனுப்பி வைத்தார். ஒவ்வொரு பகுதிக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு பகுதிக்கும் அல்லாஹ் நபிமார்களை அனுப்பி வைத்தான். கால சூழ்நிலைக்கு தோதுவாக அவர்களும் பல்வேறு அற்புதங்களை செய்து காட்டுவார்கள். அல்லாஹ் தாலா நான்கு பெரிய வேதங்களை அல்லாஹ் கொடுத்தான். அதில் முதலாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா தௌராத் என்ற வேதத்தை அல்லாஹ் கொடுத்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தௌராத் என்ற வேதம். அதே மாதிரி வந்து ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இன்ஜீல், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இன்ஜீல், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்களுக்கு ஒரு வேதத்தை கொடுத்தான். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஜபூர் என்ற வேதத்தை அல்லாஹ் கொடுத்தான். அந்த வகையில் நான்காவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆனை அல்லாஹ் இறக்கி தந்தான். அப்ப நான்கு பெரிய வேதங்கள், நான்கு பெரிய வேதங்கள் அல்லாமல் இன்னும் சில சின்ன சின்ன வேதங்களும் கூட அல்லாஹ், அதாவது ஆகமங்கள் என்று கூறுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடம் ஒரு நாள் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், எத்தனை வேதங்களை அல்லாஹ் அருளினான், அல்லாஹ் அருளிய வேதங்கள் எத்தனை என்று ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்ட போது நூற்றி நான்கு என்று நபி அவர்கள் பதிலளித்தார்கள். அப்போ நூத்தி நாலு வேதங்கள் அப்படின்னா எப்படி அப்படின்னு கேட்டா, சின்ன சின்ன ஏடுகளை அல்லாஹ் வந்து ந நபிமார்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். ஷீஸ் ஷீத் அலைஹிஸ்ஸலாம் ஷீத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஐம்பது ஏடுகளை அல்லாஹ் கொடுத்தான். நபி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முப்பது ஏடுகள், மொத்தம் எண்பது ஏடுகள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பத்து ஏடுகளை கொடுத்தான், மொத்தம் தொண்ணூறு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தௌராத் அருளப்படுவதற்கு முன்பு பத்து ஏடுகளை கொடுத்தான். ஆக மொத்தம் நூறு ஏடுகள். அதல்லாம நாலு பெரிய வேதங்கள். அப்ப மொத்தம் நூத்தி நாலு வேதங்களை அல்லாஹ் தாலா, ஏடுகள் உட்பட நூத்தி நாலு வேதங்களை அல்லாஹ் தாலா இந்த மனித சமூகத்திற்கு அருளி தந்தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை விளக்குவார்கள். அப்ப திருக்குர்ஆன்ல மொத்தம் வந்து எத்தனை ஆயத்துகள் இருக்கு? அல்லாஹ் தாலா குர்ஆன் ஷரீஃப் நம்மளுக்கு இறக்கி வச்சிருக்கான். அதாவது இன்றைக்கு வரை உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு அற்புதம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல்வேறு அற்புதங்களை அல்லாஹ் காட்டி தந்தாலும் கூட, நபியவர்கள் மூது நபியவர்கள் மூலம் பல்வேறு அற்புதங்கள் வெளிப்பட்டாலும் கூட, இன்றைக்கு வரைக்கும் நம்மோடு இருக்கக்கூடிய ஒரு பெரிய முஅஜிஸா, பெரிய அற்புதம் குர்ஆன் ஷரீஃப் என்ற அந்த பெரிய அற்புதம். அதுல வந்து அதனுடைய ஜென்ரல் நாலேஜ் நம்ம பத்தி தெரிஞ்சுக்கணும். அதுல வந்து எத்தனை வசனம், எத்தனை அத்தியாயங்கள் இருக்கு, முதல்ல எத்தனை சூறாக்கள், எத்தனை சூறாக்கள்னா நூத்தி பதினாலு சூறாக்கள் குர்ஆன்ல அல்லாஹ் அருளி இருக்கிறான். அதுல வசனங்களுடைய எண்ணிக்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனங்கள், ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாற்பது வயது முடிந்து நாற்பத்தி ஓராவது வயது தொடங்குகின்ற வேளையில் அல்லாஹ் தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த நுபுவத் என்ற அந்த நபி பட்டத்தை கொடுத்து, அதுக்கப்புறம் அப்படியே குர்ஆன் ஷரீஃப் கொஞ்சம் கொஞ்சமாக குர்ஆன் ஷரீஃபுடைய சில சில வசனங்களை அல்லாஹ் அப்படி இறக்கி தந்தான். அதுல வந்து மக்கமா நகரில் பதிமூன்று ஆண்டுகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது நாற்பத்தி ஓரு வயசுலேருந்து பதிமூன்று வருடங்கள், ஐம்பத்தி மூணு வருடம் வரை, ஐம்பத்தி மூணு வயது வரை நபி அவர்கள் மக்காவில் இருந்தார்கள். மக்காவில் அல்லாஹ் வந்து குர்ஆன் ஷரீஃபுடைய வசனங்களை இறக்கி கொடுத்துட்டே இருந்தான். அதுக்கடுத்து வந்து மதினாவில் பத்து ஆண்டுகள், மொத்தம் இருபத்தி மூன்று ஆண்டுகள் வந்து குர்ஆன் ஷரீஃப் கொஞ்சம் கொஞ்சமாக சன்னம் சன்னமாக சன்னம் சன்னமாக இறக்கி அருளப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு குர்ஆன் விரிவுரையாளர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள்.
அப்ப அதனுடைய கருத்தை நல்ல முறையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருக்குர்ஆனுடைய வசனங்களை வந்து நல்ல முறையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து புரிஞ்சுக்கணும், நல்ல முறையில் அதை வந்து மனசுல பதிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஒரு தடவையில் அல்லாமல் திருக்குர்ஆன் படிப்படியாக ஒரே தடவையில் எல்லாம் வந்து அருளாம திருக்குர்ஆனுடைய வசனங்களை படிப்படியா வெவ்வேறு சந்தர்ப்பங்கள்ல அப்பதான் வந்து ரசூலுல்லாஹ்வுடைய மனசுல ஆள் அது பதியும் அப்படிங்கிறது அல்லாஹ்வுடைய திட்டமாக இருந்துச்சு. சரி, அல்லாஹ் இருக்கான். அப்புறம் இது சம்பந்தமா இன்னும் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒரு உம்மி நபி. உம்மி நபி அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு எழுத தெரியாது, படிக்க தெரியாது, எழுதவோ வாசிக்கவோ தெரியாத உம்மி நபியா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து வானலோகத்திலிருந்து அல்லாஹ்விடமிருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து குர்ஆனுடைய வசனங்களை கொண்டு வருவார்கள். அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பார்கள். அப்ப சேர்க்கும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த குர்ஆனுடைய அந்த வசனங்களை வாசிச்சு காட்டுவார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே கவனமா கேட்டு அதை அப்படியே திருப்ப திரும்பி சொல்லுவாங்க. திருப்பி சொல்லும்போது அப்படியே ரசூலுல்லாஹ்வுடைய மனசுல வந்து அப்படியே என்ன சொல்ல அப்படியே ஆழ பதிஞ்சிடும் அந்த வசனங்கள் வந்து ஆழ பதிந்து விடும் அப்படின்னு சொல்லிட்டு குர்ஆன் விரிவுரையாளர்கள் நமக்கு எழுதி தருகிறார்கள். முத முத இறக்கி அருளப்பட்ட வசனம் எது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நாற்பத்தி ஒரு வயதில் நாற்பது வயதில் நபித்துவம் அருளப்படுவதற்கு முன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், மக்காவிலிருந்து மூன்று மைல் தொலைவில் உள்ள ஹிரா அப்படிங்கிற அந்த மலை மலை குகைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து போய் தங்குவாங்க. அதாவது வந்து அந்த நபித்துவம் கிடைக்கப்படுவதற்கு முன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மக்காவிலிருந்து மூன்று மைல் தொலைவில் உள்ள ஹிரா குகையில வந்து என்ன செய்வாங்க, ஹிரா என்ற அந்த மலை குகையில வந்து பல நாட்கள் போய் அப்படியே போய் பல நாட்கள் போயிருந்துருவாங்க. இது மாதிரி வந்து ஒரு நாள் இருக்கும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எதிராக வந்து வந்து நின்று என்ன சொல்றாங்க, வந்து ரசூலுல்லாஹ்வுக்கு எதிராக வந்து இக்ரா நீர் ஓதுவீராக. ஆரம்பமாக இறக்கப்பட்ட வசனம் அது. ரசூலுல்லாஹ்வுக்கு முதல் முதல் அல்லாஹ் கொடுத்த அந்த வசனம் இக்ரா நீர் ஓதுவீராக அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எனக்கு ஓத தெரியாது, மான பிகாரி, நான் ஓத தெரிந்தவர் அல்ல அப்படிங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கடுத்து வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து என்ன செய்றாங்க, தம்முடைய நெஞ்சோடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெஞ்சை எப்படி சேர்த்து அணைக்கிறாங்க, அப்படி அப்படியே அணைச்சு பிடிக்கிறாங்க. அணைச்சு பிடிச்சி திரும்ப என்ன சொல்றாங்க, இக்ரா நீர் ஓதுவீராக அப்படிங்கிறாங்க. அப்படி சொன்ன உடனே அப்போது ரசூல்லா வந்து ரொம்ப பணிவாக எனக்கு ஓத தெரியாது, நான் ஓத தெரிந்தவர் அல்ல அப்படின்றே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது மாதிரி மூன்று தடவை நிகழ்ந்த பின்பு அல்லாஹ் வந்து முழுமையான அந்த வசனத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமா அந்த சொல்ல வைக்கிறான். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், அஞ்சு வசனங்கள். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், படைத்த உம்முடைய இறைவனின் பெயரை கொண்டு நீர் ஓதுவீராக. அனைத்தையும் படைத்த உமது இறைவனுடைய திருநாமத்தால் பெயரால் நீர் என்ன செய்வீரா, ஓதுவீராக. இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் அல்ல இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், அவன்தான் இரத்த கட்டியிலிருந்து என்ன செஞ்சான், படைத்தான், அவன் தான் இரத்த கட்டிலிருந்து படைத்தான் அப்படின்னு சொல்லிட்டு இக்ரா ரப்புக்கல் அக்ரமுல்லதி, உமது இறைவன் மிக கண்ணியம் வாய்ந்தவன் அப்படிங்கிற அந்த அஞ்சு வசனங்கள், அந்த அஞ்சு வசனங்களை ஜிப்ரீல் இஸ்லாம் அவர்கள் ஓதி காட்டினார்கள். அதுக்கடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அஞ்சு வசனங்கள் என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய வாயிலிருந்து என்ன செஞ்சாங்க, ஓதுனாங்க. அப்போ வந்து ஆரம்பமாக இப்படித்தான் முத முத அந்த இக்ராங்கிற அந்த இது அந்த சூராவினுடைய அந்த ஐந்து வசனங்களைத்தான் ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஓதி காட்டினார்கள். இப்ப பெரும்பாலும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எப்படி வருவார் ரசூல்லாட்ட? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து மலக்குமார்களுடைய தலைவர், வஹி கொண்டு வரக்கூடியவர். அவர் ரசூல்லாவுக்கு முன்னால எப்படி தோன்றுவார் அப்படின்னு கேட்டால் மனித உருவில் தான் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு ஹதீஸ்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. மனித உருவில் தான். அப்படி அப்படி வரும்போது தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வந்து அது வந்து என்னவா இருக்கும், ரொம்ப இலகுவான விஷயமா இருக்கும். வேற மாதிரி ரசூல்லாட்ட வந்து அவர் வருவார். சில சமயம் வந்து மணியோசை போன்று வருவார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து மணியோசை போன்று வஹியை கொண்டு வருவார். அப்படிலாம் வரும்போது ரசூல்லாவுக்கு வந்து அந்த வசனங்களை புரிந்து கொள்வது கடினமாக இருக்கும். சில சமயம் வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து தன்னுடைய சொந்த உருவத்திலும் கூட ரசூல்லாட்ட வந்திருக்காரு, ரசூல்லாவுக்கு முன்னாடி காட்சி அளிச்சிருக்காரு. ஹாரிஸ் இப்னு ஹிஷாம் அப்படிங்கிற ஒரு சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு அவர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாரு, யா ரசூலுல்லாஹ், தாங்களுக்கு எப்படி வஹி வரும், தாங்களுக்கு அந்த வேத வாக்கு எப்படி வரும் அப்படின்னு சொல்லி கேட்டப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சில வே சில சமயம் வந்து மணியோசை மாதிரி வஹி வருங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அப்புறம் வந்து அது எனக்கு கடினமா இருக்கும்னு சொல்றாங்க. மணியோசை மாதிரி எனக்கு வரக்கூடிய அந்த வஹி வந்து எனக்கு கடினமா இருக்கும், அது அப்புறம் நின்றும். அதுக்கப்புறம் அப்படியே நான் அந்த வந்து வந்த வஹியை நான் அப்படியே மனப்பாடம் பண்ணிக்குவேன். இன்னும் சில சமயங்கள்ல வந்து மனித உருவில் ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தோன்றுவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, அதையும் நான் மனப்பாடம் செய்து கொள்வேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க. அப்ப வஹி வரும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நெற்றியில வந்து அப்படியே முத்து முத்தா வியர்வை இருக்கும், முத்து முத்தாக வியர்வை அரும்பி நிற்கும் அப்படின்னு ஹதீஸ்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. கடுமையான குளிர்காலத்துல கூட வஹி வந்து நின்ற பின்னாடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நெற்றியிலிருந்து வியர்வை அப்படியே சொட்டு வியர்வை அப்படியே கொட்டி, கடுமையான குளிர்காலமா இருந்தாலும் கூட அந்த வஹி வரும்போது ரசூலுல்லாஹ்வுடைய நெ- நெத்தியிலிருந்து வியர்வை வரும், அதை நான் பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆயிஷா அம்மா வந்து ஒரு ஹதீஸ்ல ரிவாயத் செய்றாங்க. அது புகாரில் அந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப இது மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வஹியை கொண்டு வந்து என்ன செய்வார்கள், கொடுப்பார்கள். அப்ப ரசூல்லா வந்து என்ன செய்வாங்கன்னா, இந்த வஹி ரசூல்லாவுக்கு இறங்கின உடனே அதை என்ன செய்வாங்கன்னா தம்முடைய தோழர்களை கூப்பிடுவாங்க, சஹாபாக்களை கூப்பிட்டு அவங்கள்ட்ட வந்து அந்த வசனத்தை ஓதி காட்டுவாங்க. அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டா, அதை எப்படி அதை பதிவு செஞ்சுக்குவாங்கன்னா, அந்த காலத்துல வந்து இலையில எழுதிக்குவாங்க, அதே மாதிரி எலும்புகள்ல எழுதிக்குவாங்க, தோல்ல எழுதிக்குவாங்க, மரப்பட்டை எழுதிக்குவாங்க. இது மாதிரி அஹ், பொருட்கள்ல வந்து அந்த வசனங்களை அப்படியே பதிவு செஞ்சு வச்சுட்டே வந்தாங்க. அந்த வசனங்கள் என்ன செஞ்சுட்டாங்க, பதிவு செஞ்சு வச்சுட்டே வந்தாங்க. சஹாபாக்களுடைய நினைவாற்றல் வந்து எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா, உலகமே மெச்சுற அளவுக்கு ரொம்ப அபரிமிதமான நினைவாற்றலாக இருந்துச்சு சஹாபாக்களுடைய நினைவாற்றல். அந்த காலத்தில் வந்து அரபியர்கள் வந்து எந்த அளவுக்கு இருந்தாங்கன்னா நல்ல கவிதைகளில் ஈடுபாடு உள்ளவங்களா இருந்தாங்க, நல்ல மனப்பாட சக்தி, நல்ல கவிதைகளில் ஈடுபாடு உள்ளவங்களா இருந்தாங்க. அப்போ அதையெல்லாம் மிகைக்கும் வண்ணமாக தான் அல்லாஹ் தாலா குர்ஆன் ஷரீஃப் என்ன செஞ்சான், இறக்கி வைத்தான். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் வந்து முழு குர்ஆனையும் மனப்பாடம் செய்த நிறைய ஹாஃபிஸுகள் இருந்தாங்க. நிறைய முழு குர்ஆனை மன மனப்பாடம் செஞ்சுட்டு வந்த ஹாஃபிஸுகள் நிறைய பேர். அவங்கள வந்து குறிப்பிடத்தக்கவங்க வந்து யாரெல்லாம், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு, தல்ஹா ரலியல்லாஹு, சஅத் ரலியல்லாஹு, இப்னு மசூத் ரலியல்லாஹு, இது மாதிரி சில குறிப்பிடத்தக்க சஹாபாக்கள் ரலியல்லாஹு அன்ஹும். இவங்களும் இவங்க அதே மாதிரி வந்து ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களில் சில குறிப்பிடத்தக்க அவங்களும் குர்ஆன் முழுசா மனம் முடிந்தாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஹஃப்ஸா ரலியல்லாஹு, உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா, இவங்களும் என்ன செஞ்சாங்க, குர்ஆனை முழுமையாக மனப்பாடம் செய்து வைத்திருந்தார்கள். அப்ப குர்ஆன் ஷரீஃப் வந்து ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டு வாய்மொழியா கேட்டு அதை பதிவு செஞ்ச எழுத்தாளர்கள் எத்தனை பேர் இருந்தாங்கன்னா அது சம்பந்தமான ஒரு குறிப்பு சொல்றாங்க, நாற்பத்தி ரெண்டு பேர் அதை பதிவு செய்த எழுத்தாளர்கள் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி வந்து குர்ஆன் ஷரீஃபுடைய வசனங்கள் அனைத்துமே வந்து அதாவது வந்து ஒரு மூல ஏட்டில் பதிவு செய்யப்பட்டிருந்துச்சு. அதுக்கு பேர் லவ்ஹுல் மஹ்ஃபூல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த லவ்ஹுல் மஹ்ஃபூல் அப்படிங்கிற பலகையில வந்து ஏற்கனவே அல்லாட்ட வந்து அது பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதுக்கப்புறம் தேவைக்கு ஏற்ப, அதாவது அந்தந்த சந்தர்ப்பத்திற்கு ஏற்ப அல்லாஹ் தாலா என்ன செஞ்சான், சூழ்நிலைக்கு தகுந்தவாறு அல்லாஹ் வந்து சஹாபாக்கள், அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வசனங்கள் இறக்கி வச்சான். அதை சஹாபாக்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, ஓதி காட்டுவார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருக்கோம். இப்படி தான் குர்ஆன் ஷரீஃப் இறக்கப்பட்ட வரலாறு இதுதான். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த தொடர்களில் நம்ம தொடர்ந்து நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். குர்ஆன் ஷரீஃப் அதுக்கடுத்து குர்ஆனை எப்படி பதிவு செஞ்சாங்க, அதுக்கடுத்து வந்து குர்ஆனை வந்து இப்போ இன்னைக்கு இருக்க நம்ம குர்ஆன் நம்ம வச்சிருக்க தர்த்தீபில் வந்து யாருடைய காலத்தில் அது பதிவு செய்யப்பட்டுச்சு அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்ஷா அல்லாஹ் பிஸ்மில்லாண்டு அதுக்கடுத்து அல்ஹம்து சூறாவில் வந்து அப்படியே ஆரம்பிச்சு ஒவ்வொரு சூறாவுக்கு வந்து எந்த அளவுக்கு நம்மால் விளக்க உரை சொல்ல முடியுமோ இன்ஷா அல்லாஹ் அந்த அளவுக்கு சொல்லுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா நாம் மார்க்கத்தை சரியான முறையில் விளங்கி நடப்பதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.